61 5 6 7 8 9 8 9 இல்ல 8.
தேவனே, நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர்.
ராஜாவின் நாட்களோடே நாட்களைக் கூட்டுவீர். அவர் வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாயிருக்கும்.
அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கு நிலைத்திருப்பார். தயவும் உண்மையும் அவரைக் காக்கக் கட்டளையிடும்.
இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன்.
இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். அப்ப நம்ம மட்டும் இல்ல தினமும் ஜெபம் பண்ணது, அதனால சோர்ந்து போக வேண்டாம். நான் மட்டும்தானே ஜெபம் பண்ண தினமும் அப்படின்னு. இப்போ தாவீது தினமும் ஜெபம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு, தினமும் பொருத்தனையை செலுத்திட்டு தான் இருந்திருக்கிறாரு. இது வந்து confidence of safety and stability in God. அதாவது தேவனுடைய சமூகத்துல என்ன இருக்கு? கான்பிடன்ஸும் பாதுகாப்பும் நிலைவரமும். தெய்வ சமூகத்தினுடைய சமூகத்துல ஒரு நம்பிக்கை, கான்பிடன்ஸ் சொல்றது நம்பிக்கை, தைரியம், சேஃப்டி பாதுகாப்பு, ஸ்டெபிலிட்டி நிலைநிற்பு. தெய்வ சமூகத்துல the confidence of safety and stability in God. தெய்வ சமூகத்துல ஒரு மனுஷனுக்கு எந்த அளவு உறுதியான விசுவாசமோ பாதுகாப்பும் நிலைநிற்பும் இருக்கிறதுன்னு உள்ளத இந்த வாசித்த பகுதி நமக்கு வெளிப்படுத்துது. அதாவது தெய்வ சமூகம் நமக்கு எப்பவுமே என்னது, ஒரு உறுதியான பாதுகாப்பான நிலைவரமான இடம் அப்படின்னு உள்ளது. அதனாலதான் சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு, நித்தமும், ஒரு நாள் மட்டும் இல்ல, நித்தமும் நான் என்ன செய்வேன், உமக்கு பொருத்தனைகளை செலுத்தி, பொருத்தனை அப்படின்னு சொல்ல துதிதான், பொருத்தனைகளை செலுத்தி நான் என்ன செய்வேன், உம்முடைய நாமத்தை என்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். அப்ப நம்ம டெய்லி தெய்வ சமூகத்துல பொருத்தனைகள் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமான பொருத்தனைகளும் இருக்கு, துதியாகிய பொருத்தனையும் இருக்கு. இதுல 5வது வசனத்துல நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன செய்யறேன், நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர். அடுத்தது உமது நாமத்துக்கு பயப்படுகிறவன் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். அப்ப இது வந்து உம்முடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரம் இது மேசியா அல்ல கிறிஸ்துவை குறித்து அவருடைய ஒரு தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்றதே என்னது? நித்திய ராஜ்யத்தினுடைய ஒரு உறுதிப்பாட. அந்த பொருத்தனையை கேட்டீர் அப்படின்னு சொல்றாருல்ல, என்ன பொருத்தனையை கேட்டீர்? எங்க உள்ள பொருத்தனையை கேட்கிறாரு? அதான் சங்கீதம் 22:25 என்ன சொல்லியிருக்கு? மகா சபையில நான் செலுத்தும் துதி உம்மாலே உண்டாகும். பொருத்தனை அப்படின்னு சொல்றது நான் என்ன பொருத்தனை? அவருக்கு பெரிய ஜனக்கூட்டத்துல நான் துதிப்பேன், அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனையில செலுத்துவேன். அதாவது ஜனங்கள் கூடுகிற இடத்துல போய் தேவனை துதிக்கிறது தான் பொருத்தனை. ஜனங்கள் இருக்கிற இடத்துல எங்க இந்த வசன பிரகாரம் சங்கீதக்காரன் சொல்றது அப்படி பொருத்தனை என்ன? ஜனத்துக்கு முன்னாடி அவரை துதிக்கிறது. ஜனத்துக்கு முன்னாடி என்னை மௌனமா தான் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறோம். மகாசபையில சொல்றாரு, பெரும் ஜன கூட்டத்துக்கு மத்தியில தான் தேவனை துதிப்பேன், அதான் என்னுடைய பொருத்தனை. என் பொருத்தனையை செலுத்தி அதை நீர் என்ன செய்யற கேட்டீர் அப்படின்னு. அப்ப பொருத்தனை அப்படின்னு சொல்றது என்ன பொருத்தனை பண்ணியிருந்தாருன்னு பார்த்தா, மகாசபையில நான் செலுத்தும் துதி உம்மாலே உண்டாகும். அதாவது ஆண்டவரே நான் ஜனக்கூட்டத்துல போய் உம்மை துதிப்பேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை எடுத்திருக்கிறார். அப்ப அந்த பொருத்தனையை நிறைவேற்றணும்னா அந்த துதி, அந்த அந்த நம்ம பாடுற பாட்டு இல்லை, அதை தேவனை துதிக்கிற போது சரியா உண்மையிலே தேவனை துதிச்சா என்ன நடக்கும்? பிரசன்னம் வெளிப்பட்டுன்னா துதியில பிரசன்னம் வெளிப்படதான். நம்ம சும்மா காலையில ஒரு பாட்டு பாடுவோம் அப்படின்னு சொன்னா சும்மா அதோ சரி எல்லாருக்கும் அப்படி ஒரு அலர்ட்னஸ் வரட்டும்னு பாட்டு பாடுவோம். ஆனா உண்மையிலே மகாசபையில தேவனை துதிப்பேன்னு ஒரு பொருத்தனை இருந்துங்கன்னா அந்த பொருத்தனை நிறைவேற்றும் போது என்ன உண்டாகும்? ஒரு அசை உண்டாகணும். இன்னைக்கு நம்ம பாடும்போது, நம்ம ஜெபிக்கும் போது, நம்ம துதிக்கும் போது தேவ பிரசன்னம் உண்டாகணும். அதான் இங்க சொல்றாரு, நான் என்ன செய்றேன், நீர் என் பொருத்தனையை கேட்டீர். இல்லாம நம்ம நினைக்கிற போல பொருத்தனை அப்படின்னு சொன்னோம்னா டெய்லி பணத்தையும் வேற ஒரு பொருளையும் கொண்டு கொடுக்கறதுல பொருத்தனை. ஜன கூட்டத்துக்கு மத்தியில உண்மை நான் என்ன செய்ய போறேன், துதிக்க போறேன். அவருக்கு பயந்தவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். எல்லாருக்கும் முன்னாடியும் போய் பொருத்தனை செலுத்துகில்ல. பொருத்தனை ஜனக்கூட்டமா இருக்கணும், அதே ஜனம் அவருக்கு பயந்தவர்களா இருக்கணும். அந்த இடத்துல நீர் என்ன செய்யணும்னா மகாசபையில நான் செலுத்தும் துதி உம்மாலே உண்டானது. அதுதான் முக்கியம். அதாவது என் பொருத்தனை சபையில துதிப்பேன். அப்ப அது எந்த சபை? அவருக்கு பயப்படுகிற சபை. அந்த சபையில நம்ம பயப்படுகிற ஜனங்கள் இருக்கிற சபை. அந்த சபையில நாம் பொருத்தனை செலுத்தணும் அப்படின்னு சொன்னா அங்க என்ன சம்பவிக்கணும்? அந்த துதியானது அவரால் உண்டாகணும். நான் பொருத்தனை பண்ணி இருக்கிறேன், ஆலயத்துல போனா தேவனை துதிப்பேன். இந்த பேரெல்லாம் எதுக்கு ஏற்படுத்தி வச்சிருக்காங்கன்னு அதுக்குதான். அப்ப ஆனா இங்க வந்து துதியானது இவர்களால உண்டாகிறது. ஆனா துதியானது தேவ பிரசன்னத்தால. யதார்த்தமா துதிக்கும் போது அவருடைய பிரசன்னம் வரணும். அதை தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இதுல இன்னொரு காரியம், இந்த மகா சபையில நம்ம துதிக்கிறோம்ல, கர்த்தராய் சபையில துதிக்கும் போது என்ன நடக்கும் நமக்கே தெரியும். மத்தேயு சுவிசேஷம் 8:18-20 என்ன சொல்லிரு? ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்துல எங்கே கூடுகிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவுல இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்போ இவர் என்ன சொல்றாரு? மகா சபையில உம்மை துதிப்பேன், பொருத்தனையை சொல்லு கேட்டி, பொருத்தனையை கேட்டு துதிக்கும்படி பொருத்தனையை கேட்டீர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதனுடைய மறைபொருள் என்னன்னு சொன்னா, இங்க வாக்கு தத்தத்தை தேவன் நிறைவேற்றுகிறார். இங்க மத்தேயுல இயேசு ஏற்கனவே என்ன சொல்றாரு? 2 3 பேர் எங்கே என் நாமத்தை அங்கே இருப்பேன். அப்ப மகா சபையில இந்த துதி ஏற்படும் போது தேவன் பிரசன்னமாவார் உள்ள ஒரு மறைபொருளை தான் அங்க என்ன சொல்லியிருக்க, உம்முடைய நாமத்துக்கு பயப்படுவேன் சுதந்திரத்தை தந்தீர். அப்ப அவருடைய நாமத்துக்கு பயப்படுகிற அவருடைய சுதந்திரம் சபைதான். விசுவாச கூட்டத்தை எனக்கு தந்தீர், அங்க நீர் பிரசன்னமா இருக்கிறீர், நீர் தந்த துதியை நான் செலுத்துகிறேன்னு சொல்றாரு. இன்னும் எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல 22-24 வரைக்கும் பார்த்தோம்னா, நீங்களோ சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேம் இடத்திற்கும் 1000 10000 தேவதூதர் இடத்திற்கும். அப்ப நம்ம காலையில எழும்பி துதிக்கிற அந்த துதியில இருக்கிற அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிடணும். அப்போ அங்க யாரு? நம்ம இப்ப எங்க வந்திருக்கிறோம்? சீயோனில், அதாவது சீயோன் மலையின் இடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமின் இடத்திற்கும் 1000 10000 தேவ தூதரிடத்திற்கும் பரலோகத்தில் பேரெழுதுகிற முதற்பேனானவரின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதியினுடைய ஆவியினிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவின் இடத்திற்கும் ஆபேலுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இயேசு இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தின் இடத்திற்கும் வந்திருக்கிறீர்கள். அப்போ எப்போ தேவன் நம்முடைய பொருத்தனையை கேட்பார்? இங்க சங்கீதக்காரன் என் பொருத்தனையை கேட்டி எப்ப கேட்கிறாரு? அவர் பிரசன்னமா வாக்குத்தத்தம் என்னது? 2-3 பேர் அங்க போய் அவங்க மத்தியில இருக்கிறார். அப்ப மகா சபையில பரிசுத்தவான்கள் எல்லா இடத்துலயும் போய் நான் துதிக்க மாட்டேன். தேவன் அந்த துதியை எனக்கு தர்ற இடம் எது? பரிசுத்த ஜனம் கூடியிருக்கிற இடத்துலதான் துதி உண்டாகும். எல்லா ஜனங்களும் கூடியிருக்கிற இடத்துல இல்ல, பரிசுத்த ஜனங்களுடைய மத்தியில போய் துதிக்க ஆரம்பிச்சா தேவன் அங்க வருகிறார். ஒண்ணு, இந்த வருகிற தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு உள்ளத பவுலின் மூலமாக நம்ம புரியலாம். நம்ம எங்க போய் இப்ப துதிக்கிறோம்? சியோன் மலையில, ஆராதனையில, எருசலேம்ல, ஆலயத்துல. அடுத்தது என்னது? அப்ப ஆலயத்துக்குள்ள யார் இருக்கா? ஆயிரம் ஆயிரமான தூதர்கள் இருப்பார்கள். அப்போ ஒரு ஆலயம் சொன்னா கொஞ்சம் ஒரு அறிவு வேணும். ஆலயம் அப்படின்னு சொல்றது என்ன, எல்லாரும் நிசாரமா ஏதோ வந்தேன் போனேன். இப்போ ஒரு உண்மையிலே தேவன் ஒரு ஆலயத்துல முதலாவது 18:20 பிரகாரம் அங்க தேவ இயேசுவின் பிரசன்னம் இருந்தால் அங்க ஆயிரம் ஆயிரமான தூதர்கள் இருப்பார்கள். அதுதான் ஆலயம். இனி அடுத்தது என்ன பார்க்கிறோம்? பரலோகத்துல பேரெழுத போகிற முதற் பேரானவர்களின் சங்கமாகிய சபையினிடத்துல பேரெழுத போகிற, நல்லா பார்க்கணும், பேரெழுதி இருக்கு, பரலோகத்துல பேரெழுதி இருக்கிற தேவதூதர்களின், அப்ப பேரெழுதப்பட்டவர்கள், பரலோகத்துல பேரெழுதப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க? அங்க நியாயாதிபதியா தேவனிடத்துக்கு பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவி என்னிடத்திற்கும் அவங்க நிறைவுள்ள பரலோகத்துல பேரெழுதப்பட்டவங்க இருக்கிற இடம் நிறைவுள்ள ஒரு இடம். அடுத்தது என்னது? அதுல புது உடன்படிக்கை மத்தியஸ்தராய் இயேசு கிறிஸ்து, அங்க இயேசு கிறிஸ்துடைய இரத்த தெளிப்பும் உண்டாகும். அப்போ பொருத்தனை தேவன் கேட்டு அந்த பொருத்தனையை நிறைவேற்றுகிற ஆவியை எனக்குள்ள ஊற்றினால் அவருடைய பிரசன்னம் இருக்குது. அடுத்தது பேரெழுத சியோனுடைய அதான் ஆராதனையில தூதர்கள் பங்கெடுக்கிற ஆராதனை இருக்குது. அடுத்தது பேரெழுதப்பட்ட ஜனக்கூட்டம் இருக்கிறாங்க. அடுத்தது என்னது? இயேசுவின் ரத்தம் இருக்குது.
ஒரு நல்ல ஒரு ஒரு அந்த அந்த தியானிச்சு நல்லா தியானிச்சு பாருங்க. தேவனுடைய நான் தேவனுக்கு பொருத்தனை, தேவனின் பொருத்தனையை கேட்டீர்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லும் போது எவ்வளவு தைரியத்தோட சொல்றாரு, எவ்வளவு நிச்சயத்தோட சொல்றாரு. நம்ம பொருத்தனை இதுவரைக்கும் ஆண்டவர் கேட்டாரு, இவ்வளவு காலம் ஜெபம் பண்ணோம், நம்மளால சொல்ல முடியுதா ஆண்டவர் கேட்டாருன்னு சொல்லி? அவர் கேட்கிறது யாருடைய ஜெபத்தை கேட்கிறாரு? பரிசுத்தவான்களின் மத்தியில போய் தேவனை துதிய யாருடைய பொருத்தனை கேட்கப்படுதுன்னு பரிசுத்தவான்களுடைய மத்தியில போய் நின்னா மட்டும்தான் கேட்கப்பாரு. எங்க இயேசுடைய பிரசன்னம் இருக்கோ அங்கதான் அந்த பொருத்தனை நிறைவேற்றப்படுகிறது. அப்ப அது என்ன வேற ஒண்ணும் இல்லை, அவருடைய பொருத்தனை என்னது? துதிக்கிறது தான். தேவனை நான் துதிப்பேன். எங்க போய் துதிப்பேன்? அந்த பரிசுத்தவான்களின் கூட்டத்துல துதிப்பேன். அங்க துதிக்கக்கூடிய அந்த நாவ நீர் தரப்போ நான் பொருத்தனை பண்ணியிருக்கேன், நீர் துதிக்க வைக்க போறேன். அந்த நம்பிக்கையை பாருங்க, அந்த உறுதியை பாருங்க. நம்ம என்னது சந்தேகத்தோடு ஜெபிக்கிறோம், சந்தேகத்தோடு பொருத்தனை செலுத்துகிறோம். பொருத்தனைன்னு சொல்றது துதிதான். இப்ப காலையில எழும்பி சும்மா இருக்காதீங்க, துதிங்க துதிங்க துதிங்க, துதிச்சுட்டே இருங்க. துதி அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுக்கப்பட்டு இருக்குது. அப்போ அவரவருடைய வீட்டுல அவருடைய பிரசன்னம் வருது. தேவன் அவர் சொன்ன 2-3 பேர் தானே சொன்னார். இப்ப அட்லீஸ்ட் 2 பேருக்குள்ள வீடு இருக்குல்ல, ரெண்டு ரெண்டு பேரா உட்கார்ந்து இருக்கோம்ல. அப்போ அவருடைய பிரசன்னம் அந்த வீட்டுல வருது. அந்த பிரசன்னம் மட்டுமல்ல, ரெண்டாவது அதான் அது வாக்கு தத்தத்துல போய் சொல்ல மாட்டாரு. இயேசு பொய்யா சொல்லுவார், 2-3 பேர் என்ன நாமத்துல எங்க கூடினாலும் அங்க வருவேன், போய் சொல்ல மாட்டாரு. இப்ப காலையில அந்த கான்பிடன்ஸ் இருக்கா? அதான் நான் சொன்னேன், இது confidence of safety and stability in God. அதான் இந்த சங்கீதம் அந்த 5ல இருந்து 8 வரை வாசிக்கும் போது அதான் சொல்லியிருக்கு. இந்த இடத்துல தெளிவான பாடத்தை ஆண்டவர் நமக்கு தர நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதாவது என் வீட்டுல நாங்க 2 பேரும் உட்கார்ந்து இருந்து செபிக்கும் போது துதிக்கும் போது அங்க யார் வந்து இயேசு வந்துடுறாரு. மத்தேயு 18:20 மறந்துட விடாது. அவர் வருவார், 2 பேரும் நீங்க ஒரு மனமாயிருக்கும் போது. அதான் அவர் சொன்னார், போய் சொல்லுவாரா? அடுத்தது அவர் வந்துட்டாருன்னு சொன்னா அங்க என்ன, யார் மத்தியில இயேசு வருவாருன்னு தெரியணும்ல. அந்த அவர் வருவேன்னு சொன்னால யாருக்கு மத்தியில? முதலாவது அங்க யார் மத்தியில வருவேன்னு சொன்னாரு? பரலோகத்துல பேர் எழுதப்பட்ட, இல்ல அதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்க, 1000 10,000 தூதர்கள் அங்க வந்துடுவாங்க. இயேசு வரும்போது தூதர்கள் உங்க வீட்டை சுத்துறாங்க. அடுத்தது என்ன சம்பவிக்குது? அங்க எல்லாரும் பேர் எழுதப்பட்டவருடைய, அதாவது நீதிமானாக்கப்பட்டவருடைய ஆவி. அப்போ அது எதை வெளிப்படுத்துது? நான் இப்ப காலையில எழும்பி அந்த துதியில இருக்கிறதுனால ஒண்ணு இயேசு வருகிறார், 2 அங்க யார் வருகிறா? தூதர்கள் வருகிறாங்க. உங்க இயேசு வர்றாரு. முதலாவது இயேசு வர்றாரு, ரெண்டாவது தூதர்கள் வராங்க, மூணாவது அங்க என்னது? நீதிமானுடைய ஆவி, அதாவது பூரணமாக்கப்பட்டவருடைய நீதிமானுடைய ஆவி வருது. அப்போ எனக்குள்ளேயும் நீதியே ஆண்டவர் காலையில துதிக்கும் போது எனக்கு நீதி ஆண்டவர் உருவாக்கிறார். மூணு அங்க என்ன சொல்லுது? இயேசுடைய இரத்த தெளிப்பு உண்டாகுது. அந்த இரத்த தெளிப்பு வந்தாச்சுன்னு சொன்னா பின்ன அதே போல பாதுகாப்பு, ரத்தத்துக்குள் இரத்த கோட்டைக்குள்ளே நிலந்தி கொண்ட அந்த பாட்டு தான் இப்போ இதுல வர வேண்டியது. அப்போ ஒன்னும் அப்ப எனக்கு ஒவ்வொரு நாளும் நான் தேவனுடைய சமூகத்துல என் பொருத்தனையே செலுத்த எழும்பும் போது என்ன நடக்குதுன்னு தெரியாமல் தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நான் பொருத்தனை அங்கே கீழே சொல்லிட்டார்ல, நான் என்ன செய்யறேன், என் பொருத்தனை என்ன செய்யறேன், செலுத்த போறேன். எங்க? மகா சபையில செலுத்த போறேன். அது மட்டும் இல்ல, எங்க என்ன சொல்றாரு? இப்படியே தினமும் என் பொருத்தனையை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கீழே 6வது வசனம், ராஜா நாட்களோடே நாட்களை கூட்டுவீர், அவர் வருஷத்தின் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும், அவர் வருஷம் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும். அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கு நிலைத்திருப்பார். தயையும் உண்மையும் அவரை காக்கும். அடுத்து என்ன சொல்றாரு? இப்படியே அடுத்தது இப்படியே தினமும். அப்போ இந்த கான்பிடன்ஸ், அந்த சேஃப்டி எப்படி இருக்கு நல்லா தெரியுது இல்ல? பொருத்தனை ஏ தேவன் கேட்டீர். சங்கீதக்காரன் எப்படி கேட்கிறாரு? நான் உண்மையிலே இந்த காலையில எழும்பி இந்த இவ்வளவு காரியத்தையும் திட்டமா புரிஞ்சுக்கிடுங்க. எழும்புனேன், துதிக்கிறேன். தேவன் ஆண்டோடைய வாக்குத்தத்த பிரகாரம் நம்முடைய மத்தியில வீட்டுல வந்துட்டாரு. அடுத்தது என்ன நடக்குது? தூதர்கள் வந்துட்டாங்க. அடுத்தது என்ன? நீதியின் ஆவி எனக்குள்ள வந்துடும். அடுத்தது என்ன? இயேசுவின் ரத்த தெளிப்பு உண்டாயிரும். அப்ப நான் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது இது நடக்குதான்னு கேட்டா நித்தமும் சொல்லி இருக்கிறார். ஒரு நாளைக்கு இல்ல, நித்தமும் இந்த பொருத்தனை நான் செலுத்தணும். நான் ஒரு நாள் மட்டும் ஜெபம் பண்ணின உடனே எனக்கு தேவனுடைய ஆவியும் அவர் நித்தமும் ரத்த தெளிப்புக்குள்ள கடந்து வரணும். அதுக்குதான் நம்ம எழும்பி இருந்து ஜெபிக்கிறோம். இந்த கான்பிடன்ஸ், இந்த தைரியம், இந்த பாதுகாப்பு, இந்த நிலை நிற்ப தேவனுக்குள்ள உறுதிப்படுத்துகிற இந்த ஜீவித பாதையை தேவன் நமக்கு தந்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒரு அருமையான காலையில ஒரு நல்ல தியானத்தை ஆண்டவர் தந்தார். நான் இப்படி அதனுடைய அந்த ஆழத்தை ஒண்ணு யோசிக்கும் போதுதான் எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. இப்ப வீட்டுல இயேசு வந்திருக்காருன்னு எவ்வளவு சந்தோஷம். இப்போ வீட்டுல தூதர்கள் சேர்ந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு சந்தோஷம். கொஞ்சம் அதை ஃபீல் பண்ணி பாருங்க பார்ப்போம்.
நீங்க அந்த வசனத்தை நம்புனாதான் இதெல்லாம் நடக்கும். சங்கீதக்காரன் தன் பொருத்தனையை கேட்டீர் அப்படின்னு சொல்ற பொருத்தனை ஆண்டவர் கேட்டா என்ன நடக்கும்? பொருத்தனையை கேட்டா வாக்குத்தத்தம் பண்ணின இயேசு வருவார். போய் சொல்ல மாட்டாரு. மத்தேயு 18:20, மத்தேயு 18:20ன்னு சொல்லு, இயேசு வந்துகிட்டே இருப்பார். அடுத்தது அங்க என்ன, எங்க போனோம்? அடுத்து என்ன வந்தது? மகா சபையில தேவனை துதிக்கும் போது தேவன் என்ன செய்யறாரு? அங்க வர்றது எபிரேயர் 12ஆம் அதிகாரத்துல 24 25 தான் நடக்கும். 25ல 22ல என்ன நடந்தது? தூதர் அங்க ஆயிரம் ஆயிரமான தேவ தூதர்கள் வந்துருக்காங்க. அடுத்த நீதிமானுடைய ஆவியின் இடத்திற்கு வருகிறோம்னா நீதிமானுடைய பூரணராக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவி. அப்ப நமக்கு என்ன உண்டாகுது? ஒரு நிறைவு உண்டாகுது. நீதிமானுடைய ஆவின்னு சொன்னாலே அது நமக்கு பூரண நிறைவு உண்டாகிறோம். சும்மா எப்ப பார்த்தாலும் குறைபாடுகளை சொல்லியே பிரசங்கமோ ஜெபமோ ஆராதனை நடக்காது. பொருத்தனையை பரிசுத்தவான்கள் மத்தியில தான் செய்யணும். தேவனை துதிக்கும் ஜனக்கூட்டத்துக்கு மத்தியில தான் துதியானது கர்த்தர் நமக்கு உண்டாக்கணும். அப்போ இதெல்லாம் நடக்கும். அடுத்தது என்னது? இயேசுவின் ரத்த தெளிப்பு உண்டாகுது. இயேசுவின் ரத்தம் இன்னைக்கு காலையில தெளிக்கப்பட்டுச்சு அப்படிங்கன்னா அது ஒவ்வொரு நாளும் வேணும்ன்றதான் அந்த சங்கீதத்துல சொல்லியிருக்கு. எல்லா நாளும் இயேசுவின் ரத்த தெளிப்பு நம்ம மேல இருக்கும்போது என்ன நடக்கும்? ஆமென். எவ்வளவு பெரிய சேஃப்டி, எவ்வளவு பெரிய பாதுகாப்பு, எவ்வளவு பெரிய கான்பிடன்ஸ். ஆண்டவருக்குள்ள எவ்வளவு தைரியத்தோடு ஜீவிக்கலாம். இந்த நன்மையை தேவன் எனக்கு இந்த நாளில வெளிப்படுத்தினதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? இயேசு உங்க பக்கத்துல நிக்கிறத உணர்ந்துட்டு நன்றி சொல்லாமா? இனி ஒரே ஆளு தான் எழுப்பி இருக்குங்கன்னா பக்கத்துல இருக்க ஆளை எழுப்பி, ஏன்னா இயேசு வரணும், இங்கே ரெண்டு பேராவது வேணும். அப்ப அந்த நம்பிக்கையோட ஆண்டவருடைய சமூகத்துல அம்மேன், என் இயேசு என் வீட்டுல வரணும், தூதர்கள் என் வீட்டுல வரணும், என்னுடைய பேரெழுதப்பட்ட ஜனக்கூட்டத்தினுடைய ஆவியில உண்டாகிற அந்த நீதியின் அந்த நீதியில உள்ள அந்த என்ன வரணும், நீதியின் ஆவி, பூரணப்படுகிற நீதியின் ஆவி தேவனிடத்திற்கும் பூரணப்பட்ட தேவனுடைய ஆவியின் இடத்திற்கும், அதாவது நீதி எனக்குள்ள தேவ ஆவியானவர் உருவாக்கணும். அதாவது என்னுடைய நிறைவு எனக்குள்ள உருவாக்கணும், குற்றமற்ற மனசாட்சியை உருவாக்கணும், பாவம் இல்லாத எண்ணம் எனக்குள்ள உருவாகும். நான் காலையில எழும்பி ஜெபிக்க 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 என்ன நடந்துட்டு இருக்குன்றதை தெரியாம ஜெபிக்கிறேன். அங்க நான் யார்கிட்ட வந்தேன்? பரலோகத்துல பேர் எழுதப்பட்ட ஒரு முதற் பேரான சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணப்பட்ட நீதியினுடைய ஆவியினிடத்திற்கும் வருகிற என் ஜெப வேளை, என் துதியின் வேளை, ஆராதனையின் வேளை, தேவனை மகிமைப்படுத்துகிற அந்த பிரச்சனை எனக்குள்ள உருவாகும் போது, where I go, நான் எங்க போய் இருக்கிறேன்? நான் இப்ப என் வீட்டுல இல்ல இருக்கிறது, என் வீட்டை சுற்றி நிக்கிற தேவ தூதர்கள் மத்தியில என்னை ஆயிரம் ஆயிரமான தூதர்கள் இறங்கி வந்துட்டாங்க. இயேசுவும் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவரும் என்னை தேடி வந்துட்டார். அல்லேலூயா. பொருத்தனையை கேட்டீர். என் தேவன் என் பொருத்தனையை கேட்டிருந்தால் அவருடைய பிரசன்னம் இப்ப நிச்சயமா உண்டு. பொருத்தனையை கேட்டீர் சங்கீதக்காரன் திருத்தமா சொல்லுகிறார். அதனால எனக்கு பாதுகாப்பு, எனக்கு என்னுடைய நிலைநிற்பும் பாதுகாப்பும் ஆமென் நிச்சயம் உண்டுன்னு உள்ள தைரியத்தோடு உள்ள சங்கீதக்காரனுடைய ஜெபத்துல ஆமென் எனக்கும் அந்த ஒரு ஜெப ஜீவிதத்தை ஆண்டவர் தரும்படியா. கடைசியில இயேசுடைய ரத்தம் தெளிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் அந்த ரத்தம் தெளிக்கப்படுகிற வேளையில நடக்கிறது என்னது? ஆரோக்கியம். ரத்தம் தெளிக்கப்படுகிற நேரத்துல சத்ருவின் மேல் ஜெயம். ரத்தம் தெளிக்கப்படுகிற நேரத்துல மரண பயத்தின் மேல் வெற்றி. அதை இப்படியே தினமும் என் பொருத்தனை, அங்கதான் கடைசியில சங்கீத அங்கு சொல்லியிருக்கேன், இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படி அவங்களுடைய நாமத்தை என்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். அந்த அனுபவத்துல தேவன் உங்களை என்னை நடத்தட்டும்.